بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கமிகுந்த சாலிஹீன்களே, குர்ஆனுடைய தஜ்வீத் வகுப்பில் எழுத்துக்களை தஜ்வீதோடு சொல்கிற முறை பற்றி பார்த்து வருகிறோம். நேற்று ஷீன் வரை பார்த்தோம். இன்று சுவாதிலிருந்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு முறை அலிஃபிலிருந்து ஷீன் வரை ஓதிவிட்டு சாதினுடைய மஹ்ரஜிலிருந்து இன்று பார்ப்போம். அலிஃப், ப, த, ச, ஜீம், ஹ, ஹ, தால், தால், ரா, ஜ, சீன், ஷீன், சாத். நுனி நாக்கு கீழ்ப்பல்லுடைய நடுவில் படுகிற பொழுது சாத். நுனி நாக்கு கீழ்ப்பல்லுடைய நடுவில் படுகிற பொழுது இந்த இடத்துல சாத். அடுத்து தாத். நாக்குடைய இந்த ஓரம், இந்த ஓரம் பல்லுல பல்லுடைய கடவா பல்ல படுற மாதிரி தாது. வலதுபுறம் அல்லது இடதுபுறம், யாருக்கு எது இலகுவா இருக்கோ ரெண்டு பக்கமும் வச்சு சொல்லலாம். தாது நாக்குடைய இந்த ஓரம், நுனி நாக்கோ அல்லது நாக்குடைய நடுப்பகுதியோ நாக்குடைய ஓரம், ஓரம் கடவா பல்ல படுற மாதிரி தாது. அடுத்து தா, த, தால் என்ன மஹ்ரஜோ அதுதான் தாவுடைய மஹ்ரஜு. கொஞ்சம் வல்லினமாக சொல்லணும். வல்லினமான எழுத்துக்கள் ஏழு. அதில் முதல்ல ஹா பார்த்துருக்கோம். சாது, தாது, தா, தா, இந்த நாலும் வல்லினமான எழுத்து. அடுத்து கைன், காஃப், இந்த ரெண்டும் வல்லினமான எழுத்து. மொத்தம் ஏழு எழுத்து வல்லினமான எழுத்துக்கள். இப்போ சாது நுனிநாக்க கீழ்பல்ல இணைக்கும் பொழுது எழுத்து வெளியாகும், வல்லினமாக சொல்லணும். சாது சப்தம் உள்ளேயே வாய்க்குள்ளேயே இருக்கிற மாதிரி வெளியே வந்து வரக்கூடாது. சாது. அடுத்து தாது, இதுவும் வல்லினமான எழுத்து. அடுத்து தா, தா நாக்குடைய ஆரம்ப பகுதி மேல் முரசுல படுற மாதிரி தா, தா, த, தால், தா, இந்த மூணும் ஒரே மஹ்ரஜு. த தால் மெல்லினமாக சொல்லணும், தா வல்லினமாக சொல்லணும். அடுத்து தா நுனி நாக்கு மேல் பல்லுடைய கீழ் ஓரத்தில் படும் பொழுது தா, ஹ, ரால், லா மூணு ஒரே மஹ்ரஜ். லா வல்லினமா சொல்லணும், லா. அடுத்து ஐன். ஐன் தொண்டோட எழுத்து, தொண்டையினுடைய நடுவுல இருந்து கொஞ்சம் முயற்சி செய்யும் பொழுது ஐன், ஐன் இல்லாம ஹம்சா வச்சு ஐன்னு சொல்லாம ஐன், ஐன் தொண்டையினுடைய நடுவுல இருந்து வரணும். அடுத்து கைன் தொண்டையினுடைய ஆரம்பத்துல இருந்து கர்கரா சவுண்ட், கா கா கா, கைன் கைன். ஃப பல்லுடைய மேல் பல்லுடைய ஓரம் உதரனுடைய உள்பகுதியில படுற மாதிரி ஃப ஃப. அடுத்து காஃப் நாக்குடைய கடைசி பகுதி மேல் முரசுல ஒட்டும் பொழுது கா கா காஃப் காஃப். அடுத்து காஃப் அதுக்கு கொஞ்சம் முன்னால நாக்குடைய கடைசி பகுதி கொஞ்சம் முன்னால மேல் முரசுல ஒட்டுற மாதிரி காஃப் காஃப். லாம் நுனி நாக்கு மேல் முரசுல ஒட்டும் பொழுது லாம் லாம். மீம் உதடுனுடைய வெளிப்பகுதிகள் இணையும் போது மீம் மீம். நூன் நுனி நாக்கு மேல் பல்லுடைய ஈர்ல படும் பொழுது நூன் நூன். வாவ் ரெண்டு உதட்டையும் குவிச்சு சொல்லும் பொழுது வாவ் வாவ். அடுத்து ஹா ஹா தொண்டையினுடைய கடைசி பகுதியிலிருந்து ஹா ஹா. அடுத்து ஹம்சா இதுவும் தொண்டையினுடைய கடைசி பகுதியிலிருந்து ஹம்சா. யா நாக்கினுடைய நடுப்பகுதி மேல் முரசுல படும் பொழுது யா யா. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு எழுத்தினுடைய மஹ்ரஜோடு நாம் வெளிப்படுகிற இடத்தோடு ஓதுகிற பொழுது இன்ஷா அல்லாஹ் தஜ்வீதோடு குர்ஆனை ஓத நம்மால் வாய்ப்பு கிடைக்கும், நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். வல்லவன் அல்லாஹ் முழு குர்ஆனையும் தஜ்வீதோடு தர்த்தீலோடு ஓதுகிற தௌஃபீக்குள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பதிவு செய்கிற பாடங்களை மிகுந்த கவனத்தோடு பார்த்து வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.